ஒரு 25 வயசு பையன் சாதாரண பூனை கடிச்சதுக்கு சூசைட் பண்ணி இறந்து போயிட்டான்னு சொன்னோம். உங்களால நம்ப முடியுதா? ஆமா, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா இந்த வீடியோல நம்ம அவர் யாரு என்னன்றதை பார்க்க போறது கிடையாது. அவருக்கு என்ன நோய் அட்டாக் ஆச்சு, அந்த நோயிலிருந்து நம்மளை நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறது, இதை பத்தி பார்க்க போறோம். ஹாய், நான் Sabari. Welcome to Sabari speaks. நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு மோட்டிவேஷனாக அமையும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். அவருக்கு வந்து நோயோட பேர் பார்த்தீங்கன்னா ரேபிஸ். இது பார்க்கறதுக்கு ஒரு தோட்ட வடிவில் இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து மனுஷங்களுக்கு வரக்கூடிய நோயே கிடையாது. டொமஸ்டிக் அனிமல்ஸ்க்கு வரக்கூடிய, டொமஸ்டிக் அனிமல்ஸ்னா கேட்ஸு, டாக்ஸு, பேட்ஸு இந்த மாதிரி அனிமல்ஸ்க்கு வரக்கூடிய நோய். அப்புறம் எப்படிடா இது மனுஷங்களுக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். நம்மள சில பேர் இந்த தெருநாய்களை பார்த்தா கொஞ்சம் கரெக்டாக தூக்கி கொஞ்சுறது. அப்படி கொஞ்சும் போது இந்த நாய்க்குட்டிகள் நம்ம கையை நக்கும். சப்போஸ் தெரியாமல் பல்லு போட்டுட்டா கூட இந்த நோய் வர்றதுக்கான சான்ஸு அதிகமாக இருக்குது. அப்படின்னா நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸ் கிட்டையும் கேட்ஸ் கிட்டையும் கேர்ஃபுல்லாக இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா எஸ், கண்டிப்பாகவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த டிசீஸ் பரவுறத ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஒன்று வீட்டு நாய் கடிக்கிறது, இன்னொன்று தெரு நாய் கடிக்கிறது. வீட்டு நாய் கடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் பெருசாக பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது உங்களோட கண்காணிப்புலேயே இருக்கும், உங்களோட கண்ட்ரோல்லேயே இருக்கும். ரெகுலராக தடுப்பூசி போடுவீங்க, முறையான செக்கப்பு டாக்டர்கிட்ட கூட்டி போவீங்க. ஆனால் இதெல்லாம் தெருநாய்க்கு இருக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதுக்கு யார் தடுப்பூசி போடுவான் தெரியாது. ப்ளூ கிராஸ் போட்டிருந்தீங்களா அதுவும் தெரியாது. So street dogs are very dangerous. இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் தான் இந்த ரேபிஸ் பரவ முக்கியமான காரணம். அந்த காலகட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அதாவது 80ஸ்லையும் 90ஸ்லையும் நம்மள ஒரு நாய் கடிச்சிருச்சுன்னா உடனே ட்ரீட்மெண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. அந்த கடிச்ச நாயை 10 நாள் வாட்ச் பண்ண சொல்லுவாங்க. அந்த நாய் 10 நாள் கழிச்சு இறந்துருச்சுன்னா அந்த நாயை பயோப்சி பண்ணுவாங்க. அதாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த நாயோட மூளையில நெக்ரிபடிஸ் அப்படின்ற ஒரு செல் இருந்துச்சுன்னா அந்த நாய் இறந்ததுக்கு காரணம் ரேபிஸ் தான் அப்படின்னா உனக்கும் ரேபிஸ் இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் தடுப்பூசி ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. யார் அந்த நாயை 10 நாள் உயிரோட இருக்கா இல்லையான்னுலாம் வாட்ச் பண்றது?
இந்த நாய் கடிக்கிறத ரெண்டு டைப்பாக பிரிக்கிறாங்க, நவுன் பைட்டு, அன்னோன் பைட்டு. அதாவது நவுன் பைட்டுனா வீட்டு நாய் கடிக்கிறது. வீட்டு நாய்க்கு இந்த முறையான தடுப்பூசி போட்டிருந்தா பரவாயில்ல. சப்போஸ் இந்த தடுப்பூசி போடாமல் அந்த நாய் உங்களை கடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக தடுப்பூசி போடணும். அதே மாதிரி தெருநாய் கடிச்சிருச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக தடுப்பூசி போட்டே ஆகணும். சில நாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அமைதியாக இருக்கும், நல்லா ஜாலியாக எல்லாருக்கிட்டையும் பழகும். சில நாய்கள் வெறி பிடிச்ச மாதிரி பார்க்குறவங்களையெல்லாம் கடிக்கிறதுக்கு போகும். இன்னும் சில நாய்கள் சொறி பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த நாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணி இந்த நாய்களெல்லாம் கிளியர் பண்ண ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் பேர் இருப்பாங்க, இந்த தெருநாய்கிட்ட நான் பாசத்தை காட்டுறேன்னு சொல்லி போய் அதை தூக்கி கொஞ்சுறது, அதை முகத்துல முத்தமிடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது எங்கே போகுது என்ன பண்ணுதுன்னு யாருக்குமே தெரியாது. சரிப்பா, இந்த ரேபிஸ் நமக்கு வந்துருச்சுன்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த நாய் கடிச்ச உடனே நம்மளுக்கு அறிகுறி தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரேபிஸ் ஒரு ஸ்லோ வைரஸ். நம்ம உடம்புல 7 மில்லிமீட்டர் பர் ஹவர்னு பரவும். 7 மில்லி, இப்போ 1 சென்டிமீட்டர்னா அவ்வளோதான். அதுலேயும் 7 மில்லிமீட்டர்னா ரொம்பவே தாமதமாகும். இதனோட டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூளையை போய் சேர்றது தான் அதனோட டார்கெட். முன்னாடி சொன்னல நெகட்டிவ் படிக்குன்னு, ஸோ இது மூளைக்கு போகிறதுக்கு தாமதமாகலாம். அந்த நாய்கள் நம்மளோட காலில் கடிச்சதுன்னா இது மூளைக்கு போகிறதுக்கு ரொம்பவே தாமதமாகும். இதனோட சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜுரம் வர்றது, டயர்ட்னஸ், தலைவலிக்கிறது, இந்த மாதிரி நார்மலான சிம்டம்ஸ் தான். ஆனால் இந்த மாதிரி நார்மலான சிம்டம்ஸ்லாம் வந்து நம்ம அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. இது ஒரு 4 to 6 மாசத்துல உங்கள் மூளையை போய் சேர்ந்துடுச்சுன்னா எந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் தெரியும்னு பார்த்தீங்கன்னா நாயை போலவே பண்ணுறது, அதாவது நாய் மாதிரியே பிஹேவ் பண்ணுவாங்க, தண்ணியை பார்த்தாலே பயப்படுவாங்க. இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த ரேபிஸ் is advanced, அதாவது இந்த ரேபிஸ் உங்கள் மூளைக்கு போய் சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். தண்ணியை பார்த்து பயப்படுறது ஹைட்ரோஹோபியான்னு சொல்லுவாங்க. ஹைட்ரோனா தண்ணி, ஹோபியானா பயப்படுறது. எதனால இவங்க தண்ணியை பார்த்து பயப்படுறாங்க? இப்போது நார்மலான பர்சன் நாம தண்ணி குடிக்கும்போது ஜாலியாக அசால்ட்டாக உள்ளே போயிடும். அதுவே ஒரு ரேபிஸ் பேஷண்ட் குடிக்கும்போது அவங்களோட தொண்டை பகுதியில் நியூரோமஸ்குலர் அபிக்கம் அடைஞ்சு ஒரு செகண்ட் கப்புன்னு பிடிச்சி விடும், வலி உயிர் போகும். ஸோ இதனாலேயே தண்ணி குடிக்க பயப்படுவாங்க. நாளடைவில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த வலியை நினைச்சி தண்ணியை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் 100% இறக்குறீங்கன்னு அர்த்தம். அதாவது உங்களுக்கு அழிவு நெருங்கிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லையாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ட்ரீட்மெண்ட் கிடையாது. இந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களை தனிமையில வச்சிருவாங்க. இருக்கிற வரைக்கும் இருந்துக்கோப்பான்னு தனிமையில வச்சிருவாங்க. இந்த டைம்ல இந்த ரேபிஸ் பேஷண்ட்டுக்கு என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா சூசைட் பண்ணிக்கிற சுச்சுவேஷனுக்கு போயிடுவாங்க. இன்னொரு கேள்வி, இப்போ 2 பேர், நானும் என் ஃப்ரெண்டுங்க வச்சுக்கோங்களேன், 2 பேரும் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கோம். என்ன வந்து ஒரு நாய் காலில் கடிச்சிருது, என் ஃப்ரெண்டை கீழே போட்டு கழுத்துல முகத்துலன்னு கடிச்சிருது. எங்க 2 பேர்ல யாரு ஃபர்ஸ்ட் சாவாங்க? கண்டிப்பா என் கூட வந்த அந்த ஃப்ரெண்டு தான் சாவார். ஏன்னா தலையில் கடிச்சிச்சுன்னா அது வந்து ரொம்பவே டேஞ்சர். கழுத்துலேருந்து மூளைக்கு ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க, டக்குன்னு பாஸ் ஆகிடும். ஸோ தலையில் கடிச்சவங்களுக்கு வெறும் தடுப்பூசி மட்டும் போதாது, ஹெவி ரேபிஸ் டோஸும் போடணும். அதே டைமில் ஹெவி ரேபிஸ் ஹீமோகுளோபினும் கொடுக்கணும். ஸோ இதை எப்படியெல்லாம் தடுக்கலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட் டாக்ஸ் கிட்ட வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. அடுத்தது அவங்க தெருநாய்களை கொஞ்சிறதை கம்ப்ளீட்டாகவே அவாய்ட் பண்ணிடுங்க. வீட்டு நாய் கடிச்சாலும் சரி, தெருநாய் கடிச்சாலும் சரி, ஃபஸ்ட்டு போய் ரேபிஸ் தடுப்பூசியை போட்டுக்கோங்க. இது எப்பெல்லாம் போடணும்னு பார்த்தீங்கன்னா 0 நாள் போடணும், 3 நாள் போடணும், 7 நாள் போடணும், 28 நாள் போடணும்னு. நீங்கள் இப்படி தடுப்பூசி போடுறதுனால 90% நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கிறீங்க. இந்த தடுப்பூசி எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸும் கிடைக்கும், இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் கிடைக்கும். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் போனீங்கன்னா ஒரு 2000லேருந்து 4000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போனீங்கன்னா ஃப்ரீயாகவே வச்சுருப்பாங்க, 24 ஹவர்ஸும் ஃப்ரீயாகவே போடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் மேலே கேஸ் கூட ஃபைல் பண்ணலாம். இந்த செய்தியை எல்லாருக்குமே கொண்டு போய் சேருங்க. முக்கியமாக இந்த வில்லேஜ் சைடில் இருக்கிற இந்த ஃபேமிலிஸு, ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாருக்குமே கொண்டு போய் சேருங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படி பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. காசை பணமா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் தானே பண்ணி விட்டுருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.